KALVI AMUDHU channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு தமிழ் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு தமிழில் வரக்கூடிய முக்கியமான தமிழ் வினாக்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லையுமே முக்கியமாக தமிழ் கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? தாரா பாரதி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் யாருடைய அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உ.வே. சுவாமிநாதர். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஜான்சிராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். அது உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம், உயிரற்ற பொருட்களாகவும் இருக்கலாம். எடுத்துக்காட்டு மரம், கண்ணன். வினைச்சொல், வினை என்றால் செயல் என்று அர்த்தம். ஒன்றன் வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு எழுதினான், சென்றான், ஆடினான், விளையாடினான். இடைச்சொல்னா பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் வருவது. எடுத்துக்காட்டு அவளும் சென்றாள், இவனும் சென்றான். இதில் உம் அப்படிங்கிறது தான் இடைச்சொல். உரிச்சொல் அப்படின்னா ஒன்றன் சொல்லை மிகைப்படுத்த வருவது. எடுத்துக்காட்டு சால, உரு, தவ, நனி, கூர், கழி. சால பேசினான், நனி விரும்பினான். இதெல்லாம் உரிச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டு. பராபரக்கண்ணியை இயற்றியவர் யார்? தாயுமானவர். ஏவல் என்ற சொல்லின் பொருள் தொண்டு. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். கலீல் கிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? லெபனான். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால்முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல் முதலிய நூல்களை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். ஓர் இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது டேஷ் எனப்படும். இடுகுறி சிறப்பு பெயர். பெயரை ரெண்டா பிரிக்காங்க. ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர்னா நம்மளுடைய முன்னோர் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அதுக்கான பெயரை வழங்கி வந்திருப்பாங்க. நம்மளும் அதை அப்படியே வழி வழியே பின்பற்றி வந்தோம்னா இடுகுறி பெயர். காரண பெயர்னா ஒன்றன் காரணம் கருதி வைப்பது காரண பெயர். எடுத்துக்காட்டு பறப்பதனால் பறவை எனப்பட்டது, 3 கால்களை உடையதனால் முக்காலி எனப்பட்டது, 4 கால்களை உடையதனால் நாற்காலி எனப்பட்டது. இதெல்லாம் காரண பெயர்களுக்கான எடுத்துக்காட்டு. இடுகுறி பெயரையே இரண்டா பிரிக்கிறோம். ஒன்று இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி காரண பெயர். அதே மாதிரி காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர்.
உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? தேசிக விநாயகனார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்கிறாரு. 36 ஆண்டுகள் ஆசிரிய பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய டேஷ் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. Light of Asia. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆசிய ஜோதி. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் டேஷ் எனப்படும். சினைப்பெயர் எனப்படும். பெயர் சொல்ல ஆறா பிரிப்பாங்க. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஒன்றன் பொருளை குறிச்சதுனா பொருட்பெயர், இடத்தை குறிச்சதுனா இடப்பெயர். எடுத்துக்காட்டு, இலக்கியா பள்ளிக்கு சென்றாள். இதில் பள்ளி அப்படிங்கிற இடத்தை குறிக்கிறதுனால இடப்பெயர். சித்திரையில் அறுவடை செய்வர். இதில் சித்திரை அப்படிங்கிற காலத்தை குறிக்கிறதுனால காலப்பெயர். அவள் கையில் பூ இருந்தது. தாவரத்தில் பூ பூத்திருந்தது. இதில் கை, பூ இதெல்லாமே ஒரு உறுப்பு. சினை அப்படின்னா உறுப்பு. ஒரு உறுப்பு, தாவரங்களினுடைய உறுப்பையோ மனிதர்களுடைய உறுப்பையோ குறிச்சதுன்னா அதுக்கு பேர் சினைப்பெயர். பண்புனா ஒரு பண்பை குறிக்கிறது. எடுத்துக்காட்டு செம்மை, கருமை, வெண்மை, வட்டம், சதுரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்பை குறிச்சதுன்னா அது பண்பு பெயர். தொழில் பெயர்னா ஒன்றன் தொழிலை குறித்தல் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு பொங்கல் உண்டான், வற்றல் தின்றான், இதெல்லாம் தொழிற்பெயருக்கான எடுத்துக்காட்டு. காவியா மாலையில் விளையாடினாள். இதில் மாலை அப்படிங்கிறது காலத்தை குறிக்கிறதுனால இது காலப்பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை எழுதுக. இதில் வயல் அப்படிங்கிறது இடுகுறி பெயர். மீன்கொத்தி, பறவை இந்த ரெண்டுமே காரண பெயர் கீழே வந்துடும். மரம் அப்படின்னா இடுகுறி பெயர். அதில் குறிப்பாக வாழையை மட்டும் குறிக்கிறதுனால இடுகுறி சிறப்பு பெயருக்கான எடுத்துக்காட்டு வாழை. பொருந்தா சொல்லை எழுதுக. மா, ஐ, உம், மற்று. இதில் ஐ, உம், மற்று இது எல்லாமே இடைச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டு. மா மட்டும்தான் உரிச்சொல். மா அப்படின்னா பெரிய, விலங்கு, திருமகள் இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. அப்போ இதில் பொருந்தாத சொல்னு பார்த்தோம் அப்படின்னா மா தான். நன்றி, வணக்கம்.